அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். நரகத்தின் வாசல்கள் வழியாக நுழையுங்கள், அதில் நிரந்தரமாகத் தங்குவீர்கள் என்று கூறப்படும். பெருமையடித்தோரின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. உங்கள் இறைவன் எதை அருளினான் என்று இறைவனை அஞ்சியோரிடம் கேட்கப்படும். நன்மையை என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வுலகில் நன்மை செய்தோருக்கு நன்மையே உள்ளது. மறுமை வாழ்வுதான் சிறந்தது. இறைவனை அஞ்சுவோரின் உலகம் மிகவும் நல்லது. நிலையான சொர்க்கச் சோலைகளில் அவர்கள் நுழைவார்கள். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அவர்கள் விரும்பியவை அங்கே அவர்களுக்கு உண்டு. இவ்வாறே தன்னை அஞ்சுவோருக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான். நல்லோராக இருக்கும் நிலையில் அவர்களின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி, உங்கள் மீது ஸலாம் உண்டாகட்டும், நீங்கள் செய்தவற்றின் காரணமாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று கூறுவார்கள். வானவர்கள் அவர்களிடம் வருவதை அல்லது உமது இறைவனின் கட்டளை வருவதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அவர்களுக்கு முன் சென்றோரும் இவ்வாறே செய்தனர். அல்லாஹ் அவர்களுக்கு தீங்கிழைக்கவில்லை. மாறாக அவர்கள் தமக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொண்டிருந்தனர்.